ஆக்சுவலி செவன் இயர்ஸ் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, எங்களுக்கு ஃபோன் நம்பர் அப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணல, நாங்கள் பேசுறது
ஓ, எதுவுமே கிடையாது.
ஜஸ்ட் ஓர்குட் അല്ലെങ്കിൽ ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்.
இல்லை. ஜஸ்ட் இந்த மேரேஜ் விஷயம் நடக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபோனில் பேசுகிறேன். ஸோ அந்த டைமில் வந்து நான் எப்படி வீட்டில் இருக்கியோ இல்லை நான் எப்படி அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேசுமோ அந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் இவங்க கிட்ட பேசிட்டேங்க.
ம் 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 ஓகே,
ஸோ அந்த டைம்ல மேபி புரிஞ்சிருக்கலாம்.
எல்லா லைஃபே புரிஞ்சிருக்கும் அவருக்கு. சார், சரண்யா அவர்கள் வந்து ஒரு ஒரு popular actor both in Malayalam and Tamil. So யூஸ்வலாக இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய partner, be it an actor ஒரு ஆக்டர் சொல்றேன், ஸோ அவங்களுடைய பார்ட்னர் வெளியே போகும்போது செலிபிரிட்டின்ற அந்த ஒரு ஒரு எப்பவுமே மக்கள் மத்தியில் அப்படிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ ப்ரைவசி அது எப்- எல்லா செலிபிரிட்டி சொல்லுவாங்க. ஏன்னா விருப்பப்பட்டது செய்ய முடியாது. அது எந்த இப்போ இவங்க கேரளாவும் சரி தமிழ்நாடும் சரி எங்க போனாலும் அந்த விஷயம் இருக்கும். உங்களுக்கு கூட போகும்போது எப்படி இருக்கும் ஆஃப்டர் மேரேஜ் சொல்றேன் நான்.
என்னன்னா இன்னொரு விஷயம், ஈகோ இருக்கக்கூடாது.
ஆ.
அந்த காம்ப்ளெக்ஸ் ஈகோ இது இருந்தால் தான் பாதிக்கப்படும். இல்லை அவங்க தெரிஞ்சுதான் மேரேஜ் பண்ண, அவங்க ஒரு ஆர்டிஸ்ட் போனா அது வந்து எல்லாருமே வந்து ஒரு அன்போட வர்ற.
ம் ம்.
ஸோ அது வந்து அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த ப்ரைவசி பாதிக்கப்படுற மாதிரி விஷயங்கள் இல்லை, அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க அது. அண்ட் சேம் டைம் ப்ரொடெக்ட் பண்ணிடுவாங்க.
அண்ட்.